இது செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. பசங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மேகி தான் பண்ணேன். இது அன்ஹெல்த்தி தான், சரி அதை கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணுவோமேன்னு அதுலேயே கொஞ்சம் ஸ்வீட் கார்னு, கேரட்டு எல்லாம் போட்டு அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு ஃபிசியோதெரப்பி பண்ணணும். ஸோ காலையில் நேரமே ஹாஸ்பிட்டல் போகணும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகருக்கு தீபமெல்லாம் போட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். இது என்னென்னா பாஸ்ட் ஒரு 1.5 மந்த்ஸாக வந்து குதிங்கால் பெயினுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன். டேப்லெட்ஸு, ஃபிசியோதெரப்பி, இன்ஜெக்ஷன்னு போயிட்டே இருக்குது. பட் எதுவுமே க்யூர் ஆக மாட்டேங்குது. இது அதிகமாக லேடிஸ்க்கு தான் இந்த குதிங்கால் பெயின் வந்து வருமாமா. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் கிச்சனில் நின்றுக்கிட்டு சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறதுன்னு இந்த மாதிரி வேலைகள் செய்கிறப்போ லேடிஸ்க்கு தான் வந்து இந்த பிரச்சனை அதிகமாக வரும்னு சொல்லி சொன்னார் டாக்டரு. இப்போ லாஸ்ட்டாக வந்து அந்த குதிங்கால்லே ஒரு இன்ஜெக்ஷன் போடலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி தூங்குற டைம் போக மற்ற டைம் எல்லாமே நல்லா குஷன் இருக்கிற மாதிரி ஸ்லிப்பர் போட்டுக்க சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த கிராக்ஸ் பிராண்டில் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது குஷன், அதனால் இது வாங்குறதுக்காக இன்றைக்கி போயிருந்தேன். ஸோ லேடிஸ் வந்து வேலையை குறைச்சிட்டு அதிக நேரம் நிற்காமல் பார்த்துக்கோ.